அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel U G vlogs. Hi friends, இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து fruit custard தான் வந்து செய்ய போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதை நிறைய பேர் போட்டாங்க, நான் தான் ரொம்ப லேட்டுன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து காலையிலே பால் வாங்கி சூடு பண்ணி வச்சுட்டேன். ஸோ மறுபடியும் ஒரு கொதி மட்டும் நான் விட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ தான் பால் வந்து இப்போ வாங்கி சுடுறீங்கன்னா ஒரு 2-3 கொதி வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு போல் சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்ல சூடு பண்ணி வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ஆறுன பால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் வந்து பார்த்திங்கன்னா நான் கஸ்டர்ட் பவுடர் வந்து போட்டு நல்லா கட்டி எதுவுமே இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பால் நல்லா சூடானதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து விட்டு லிக்விட் வந்து நல்லா திக்னஸ் ஆகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கலாம். கட்டி எதுவுமே இல்லாத மாதிரி செஞ்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நான் அந்த லிக்விடை வந்து சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. நல்லா ஆற வச்சுட்டு உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிளும் மாதுளம்பழம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திராட்சை தான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன ஃப்ரூட் வேணுமோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா அரை மணி நேரம் போல் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு அப்படியே வேணும்னாலும் எடுத்து அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.